வணக்கம் நண்பர்களே. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் நம சிவாய. எனது குலதெய்வங்களை வணங்கி இன்றைய பதிவு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசி மற்றும் லக்னம். குரு பெயர்ச்சி சித்திரை இருபத்தி எட்டாம் தேதி மே பதினொன்றாம் தேதி பகல் ஒன்று பத்தொம்போது மணிக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மிதுன ராசிக்கு சென்ற குரு பகவான் என்னென்ன பலன்களை தரப்போகிறார் என்பதை பார்ப்போம். ரிஷப ராசிக்கு மிதுன வீடு இரண்டாம் வீடாக வருகிறது. இந்த இரண்டாம் வீடுதான் ரிஷபராசியினரின் குடும்பத்தை பற்றி சொல்லப்போகும் ராசி, வருமானம், வாக்குஸ்தானம், பேச்சுஸ்தானம், உணவு, புதிய உறவுகளை குறிக்கக்கூடிய இடம் இரண்டாம் இடம். இந்த இடத்தில் அமர்ந்த குரு பகவான் ரிஷபராசியினருக்கு குடும்பத்தின் மூலமும் பேச்சின் மூலமும் புதிய உறவுகளின் மூலமும் புதிய வருமானத்தையும் கொடுத்து நன்மையை செய்ய போகிறார். இந்த ரிஷப ராசியினர் குடும்பத்தின் மீது பற்று ஏற்படும் காலம் இந்த குரு பெயர்ச்சியின் காலம் என்பதில் துளியும் சந்தேகம் இல்லை. ரிஷப ராசியில் இருக்கும் ஆரம்ப கல்வி பயிலும் குழந்தைகள் கல்வியின் மீது நாட்டம் ஏற்பட்டு நன்றாக படிக்கும் தருணம் இதுவாக இருக்கும். ரிஷப ராசியில் இருக்கும் ஆசிரியர்கள், தனது பேச்சின் மூலம் வேலையை செய்யும் நபர்கள், ஜோதிடத்துறையில் இருக்கும் நபர்கள், பாலிசி மற்றும் எல்ஐசி காப்பீட்டு திட்டத்தில் வேலை செய்யும் நபர்கள், நின்ற வீடு புதன் என்பதால் பேச்சின் மூலம் வியாபாரம் செய்யும் நபர்கள், இவர்களுக்கெல்லாம் முன்னேற்றம் இருக்கும். தனது குடும்பத்தின் மீது அன்பும் பாசமும் அதிகரிக்கும். பண வரவு அதிகரிக்கும். வருமானம் உயரும். இவர்களின் மனைவி அல்லது கணவன், துணைவியார் அவர்களின் வருமானமும் அதிகரிக்கும். அவர்களின் மூலமும் பணவரவு உண்டு. புதிய நபர்களை சந்திப்பீர்கள். அடுத்து ரிஷபத்திற்கு ஆறாவது வீடு என்று சொல்லப்படுகின்ற துலாம் ராசியை குரு பார்க்கிறார். இது ரிஷபத்திற்கு வேலை, கடன், நோய், உதவி, சேவை, வம்பு இவற்றை குறிக்கும் ஸ்தானமாகும். இதனால் வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்கள் கடனை கட்டி முடிப்பீர்கள். நோய் தொந்தரவுனால் அவதிப்படுபவர்கள் நோய் குணமாகி நல்ல உடல் ஆரோக்கியத்தை பெறுவீர்கள். வம்புகள் இருந்தால் அதெல்லாம் தானாக சரியாகி விலகி போய்விடும். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் எண்ணம் அதிகரிக்கும். பொது சேவையில் அதிக ஈடுபாடு அதிகரிக்கும். ஒருவேளை ட்ரஸ்ட் வச்சிருக்கும் நபர்களாக இருந்தீர்களால் உங்களுக்கு உதவிகள் தானாக வந்து சேரும்.
வழக்குகள் ஏதாவது நிலுவையில் இருந்தால் அதில் வெற்றிகள் வந்து சேரும். அடுத்து ரிஷபத்திற்கு எட்டாவது வீடாக வரும் தனுசு ராசியை குரு சமசப்தம பார்வையால் பார்க்கிறார். இது உங்களுக்கு நல்ல பலனை தரும். தனுசு வீடு உங்களின் திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம். உங்கள் வாழ்க்கை துணையின் வருமானம், பணவரவு, குடும்பம் இவற்றை குறிக்கக்கூடிய இடம். உங்களின் மாங்கல்யஸ்தானத்தையும் குறிக்கிறது. உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, அதிகப்படியான கடன், தீராத நோயினால் கஷ்டம், நீண்ட கால வழக்கு நிலுவை, இதிலிருந்து விடுதலை கிடைக்கும் நல்ல காலமாக அமையப்போகிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திடீரென்று திருமணம் கைகூடும். உங்களின் மாங்கல்யஸ்தானத்தை பலப்படுத்துகிறார் குரு. உங்களின் வாழ்க்கை துணையின் வருமானம் அதிகரிக்கும், பணவரவு அதிகமாக இருக்கும். வாழ்க்கை துணையின் குடும்பத்தினுடைய ஒற்றுமை மேலோங்கி இருக்கும். அடுத்து ரிஷபராசிக்கு கும்பராசி பத்தாவது வீடாக வரும். இது தொழில் ஸ்தானத்தை குறிக்கிறது. ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சிக்கு பிறகு தொழில், புதிய தொழில் நன்றாக அமையும். ஏற்கனவே தொழில் செய்பவர்கள் நல்ல வருமானம் அமையும். தொழிலில் முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். இதுநாள் வரை தொழில் மூலம் இருந்த மன அழுத்தங்கள் குறைந்து நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும் தருணமாக இருக்கும். அதே போல் இந்த இடம் உங்கள் வாழ்க்கை துணையின் சுகஸ்தானம், சொத்து, வீடு, தாய் போன்றவற்றை குறிப்பதால் வாழ்க்கை துணையின் பெயரில் வீடு வாங்குவீர்கள், சொத்து வாங்குவீர்கள். நல்ல பேச்சு திறமையால் வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். தொழில் முன்னேற்றத்தை நோக்கி பயணப்படும். இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்கு அதிக நற்பலன்களை செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.